ஒத்துழைப்பு ஆதரவோட அனைத்து பள்ளி மாணவர்களிடம் அவங்களுடைய பெற்றோரிடம் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி கொண்டு போக கொண்டு போகிற வகையில் நோ ஹெல்மெட் நோக்கி என்ற ஒரு கேம்பெயின் நடத்திட்டு இருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திக்கணும். சாலை விபத்துன்றது பல்வேறு காரணங்களுக்காக நடக்கலாம். ஆனால் உயிரிழப்புன்றது ஒரே ஒரு காரணம்தான், தலையில ஏற்பட்ட காயம். கடந்த ஆண்டு பார்த்திருக்கிறோம்னா சேலம் மாநகரத்தில் இருசக்கர வாகனத்தில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மட்டும் நூத்தி நாற்பத்தி நாலு. அந்த நூத்தி நாற்பத்தி நாலு உயிரிழப்புகளை எடுத்து பார்த்திருக்கோம்னா நாங்கள் ஆராய்ந்து பார்த்திருக்கிறோம். அனைத்து உயிரிழப்புக்குமே காரணம் என்னன்னு சொன்னால் தலையில ஏற்பட்ட காயம். நம்மளே வந்து நிறைய பார்த்திருக்கிறோம், நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள் ஒரு காலில் கையில காயமாயிருக்குன்னு சொன்னால் ஒரு மல்டிபிள் ஃப்ராக்சர் இருந்தாலும் கூட ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் பெட்ரினா இருந்தாலும் மூணு மாதம் கழிச்சு பழையபடி நம்ம வந்து நல்லா வர முடியும், எல்லா வேலைகளும் செஞ்சுக்க முடியும். ஆனால் தலையில் ஒரு காயம் ஏற்படும் போது வெளியில ரத்தம் தெரியாதவாறு ஏற்பட்ட காயங்கள் கூட உள்ளே ப்ளீடிங் ஆகி இன்டர்னல் ஹேமரேஜ்னு சொல்லுவாங்க. அதனால வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்ட சம்பவங்கள் உண்டு. அதனால வந்து நம்ம தலைப்பகுதின்றது ரொம்ப சென்சிட்டிவ் பகுதி. அந்த தலைக்கு வந்து பாதுகாப்பு இல்லாமல் வந்து நம்ம இருசக்கர வாகனம் ஓட்டக்கூடாதுன்றத முறை, அது வந்து சட்டத்தில் இருக்கிற முறை மட்டும் இல்லை, நம்ம வந்து நம்ம எல்லாமே உணர்ந்து அது வந்து கடைபிடிக்கணும். போலீஸ்ல வந்து செக் பண்ணுவாங்க, ஃபைன் போடுவாங்கன்றதுக்கு இல்லை, நம்மளுடைய உயிர் பாதுகாப்பு கருதி நாம் ஹெல்மெட் வந்து பயன்படுத்தணும். நான் பயன்படுத்துறது மட்டும் இல்லை, என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய குடும்பத்தார் யார் இருந்தாலும் நம்ம வந்து ஹெல்மெட் இல்லாமல் பயணிக்க கூடாதுன்ற ஒரு உறுதியாக நம்ம இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன், இப்போ நூத்தி நாற்பத்தி நாலு பேருன்னு சொல்லி கடந்த ஆண்டு வந்து உயிரிழந்தது இரு இருசக்கர வாகன விபத்தில் மட்டும். அதுல நாங்க திருப்பி எடுத்து பார்த்தா முப்பத்தி ரெண்டு பேர் வந்து பினியன் ரைடர், வண்டியில பின்னாடி உட்கார்ந்து போறவங்க, முன்னாடி உட்கார்ந்து போனவங்க இல்லை. அதனால நம்ம வந்து உணர்ந்து பார்க்க வேண்டியது என்னன்னா, வண்டி ஓட்டுறவங்க மட்டும் இல்லை, டூ வீலர் பின்னாடி உட்கார்ந்து போறவங்களும் கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் அணியணும். ஒரு இடத்துல ஒரு விபத்துல கீழே விழுறோம்னு சொன்னால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தலை காயமாகுமா, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு தலை காயமாகுமான்றது வித்தியாசம் இல்லை, நம்ம விழுற அந்த பொசிஷன் பொறுத்தவரை.
வெஹிக்கிள் ரைடர் டிரைவர் மட்டும்தான் ஹெல்மெட் போடணுமன்றது இல்லை. வெஹிக்கிளில் வந்து ரெண்டு பேர் போகும்போது ரெண்டு பேர் கண்டிப்பாக ஹெல்மெட் அணிய வேண்டும். இந்த மெசேஜ் கொண்டு போகிற வகையில் ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு ஷார்ட் ஃபில்ம் எடுத்து அது எல்லாருக்குமே வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அனைத்து தியேட்டர்ஸ்லும் இது சம்பந்தமாகவும் பண்ணியிருக்கிறோம். நோ ஹெல்மெட் நோக்கி என்ற ஸ்டிக்கர்ஸு ஸ்கூல்ஸ்லும் பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் இது வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இதனுடைய விழிப்புணர்வு எல்லா இடத்துல கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் இந்த Elixir Foundation and True Home Finance அவங்க ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ல free helmet three thousand free helmet கொடுக்கறதுக்கு முன் வந்திருக்கிறாங்க. அதுக்கு என்னுடைய பாராட்டு. அந்த த்ரீ தௌசண்ட் ஹெல்மெட்ஸ் வந்து யாருக்கு கொடுக்கணும் என்று நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டு டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம கார்பரேஷன், மாநகராட்சி மற்றும் அனைத்து பேரூராட்சி, டவுன் பஞ்சாயத், முனிசிபாலிட்டிஸில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு எல்லாருக்குமே நம்ம இது இதை ஒரு பயனை கொண்டு போயிடலாம். அவங்களும் அவங்க குடும்பத்தார் ரெண்டு பேருமே வண்டியில் போகும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடுறதுக்கு ஒரு உறுதுணையாக நம்மளும் அவங்களுக்கு ஃப்ரீ ஹெல்மெட் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம்ன்ற ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோடு உங்கள் எல்லாருக்குமே வந்து இன்று இந்த ஒரு நல்ல விழாவில் இது லான்ச் செய்கிறோம். அப்படியே வந்து ஹோம் கார்ட்ஸ் அவங்க வந்து காவல்துறையில் பல்வேறு இக்கட்டான சூழ்நிலைகள், அதிக வேலை பொழுதிருக்கும் போது காவல்துறைக்கே ஒரு பக்கபலமாக பின்பலமாக இருந்து எங்க கூட வேலை செய்கிற ஹோம் கார்ட்ஸ்க்கு இதனுடைய பயனை கொண்டு போகணும் என்று நினைத்து அவங்களும் இதில் சேர்க்கப்பட்டது. கிட்டத்தட்ட ரெகுலராக வேலைக்கு வர இருநூத்தி ஐம்பது ஹோம் கார்ட்ஸ்க்கு நாங்கள் இந்த ஃப்ரீ ஹெல்மெட் கொடுக்க போகிறோம். அனைத்து தூய்மை பணியாளர்கள் அந்தந்த மாநகராட்சி, பேரூராட்சி அவங்க ஐடென்டிஃபை பண்ணவங்களை பயனாளர்கள் அவங்களுக்கு வந்து இது கொண்டு போகிற மாதிரி ஏற்பாடு செய்யப்பட்டது. இதுக்கு முழு உறுதுணையாக இருந்து இது இந்த ஈவெண்ட்டை கொண்டு போகிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற மாநகராட்சி ஆணையாளர், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் பாராட்டியும் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நம்ம அனைத்து நிகழ்ச்சியில் இருக்கிற மாதிரி இந்த ஹெல்மெட் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டு அது நம்ம எல்லாமே பயன்படுத்தணுன்ற வகையில் அந்த ஹெல்மெட் ஹெல்மெட் உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறதுக்கு அனைவரும் நின்று என் கூட எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.